என்னடா வசந்த், இன்னைக்கு எங்கே போகலாம்? இந்த ஊர் ஒன்றும் பேலஸ் இல்லை ப்ரோ, எங்கே சுற்றினாலும் வெறும் காடு தான் ப்ரோ இருக்கும். டேய் என்னடா அசால்ட்டாக காடுங்கிற, அதெல்லாம் ஒரு நேச்சுரல் வியூ, இதெல்லாம் பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ரோடையும் காரையும் பார்த்த உங்களுக்கு தான் ப்ரோ அதெல்லாம் பார்க்க கொடுத்து வச்சிருக்கணும். இதை மட்டுமே பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு ஏன் ப்ரோ கொடுத்து வச்சிருக்கணும்? நீ பார்த்துட்டா ஓகேடா, ஆனால் நாங்கள் இன்னும் பார்க்கல. ஆமாம் வசந்த், நாங்கள் இருந்ததும் ஒரு பிஸியான சிட்டி. அங்கே மனுஷங்களையும் மிஷின்களையும் தவிர வேறு எதையுமே பார்த்துருக்க முடியாது. வசந்த், எங்களோட லைஃப் டைமில் முக்கால்வாசி நாள் மிஷின் கூட தான் வாழ்ந்திருக்கோம். அட்லாஸ்ட் இதுக்கப்புறமாவது நேச்சுரல் வியூஸ்லாம் பார்த்து ரசிக்கணும்டா. என்ன ரசனையோ உங்கள் ரசனை. டாய், நீ வேணா ஒரு ஒன் இயர் சிங்கப்பூர்ல பெங்களூரில் போய் தங்கிப்பாரு. டேய் வசந்த், உனக்கெல்லாம் அந்த ஊரை பற்றி தெரியாது. ஒரு பர்சன் அடிபட்டு ரத்த வெள்ளத்தில் கடந்தாலும் அவங்கவுங்க ஒர்க்கை பார்த்துட்டு அவங்கவுங்க ஓடிக்கிட்டே தான் இருப்பாங்க. வசந்த், நமக்கு அடிபட்டா நம்மளே தான் ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நம்மளே தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். ஆமாம் வசந்த், அகில் சொல்கிறது உண்மைதான். இதே நம்ம ஊரை எடுத்துக்கோ, ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம்னாலும் யாருன்னே தெரியாட்டனாலும் வந்து என்னப்பா வேணும், ஏதாவது உதவி வேணுமான்னு கேட்பாங்க. இதான் நம்ம ஊர் ஆளுங்க. ஸோ சிட்டி லைஃப்க்கும் வில்லேஜ் லைஃப்க்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. வில்லேஜ் லைஃப்ங்கிறது காட் கிஃப்ட். வசந்த், நீ இங்கே இருக்கிறதுனால உனக்கு தெரியாமல் இருக்கு. நீ கொஞ்ச நாள் வெளியூரில் இருந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்தேன்னா இங்கே இருக்கிற அருமை என்னன்னு உனக்கு புரியும். ஓகே ப்ரோ, சரி ஓகே, இன்னைக்கு எங்கே போகலாம், என்ன பிளான்? டேய், எங்களுக்கு என்னடா தெரியும் இந்த ஊரை பற்றி? உனக்கு தான் தெரியும். ஏதாவது ஸ்பெஷலான பிளேஸ் இருந்துச்சுன்னா சொல்லு, போகலாம். நிறைய நேச்சுரல்ஸ் பிளேஸ் இருக்குது ப்ரோ, போய் பார்த்துட்டு வரலாம். ஓகேடா, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஆம் ப்ரோ, நான் சாப்பிட்டேன். நானும் சாப்பிட்டேன்டா. நானும் அகிலும் இன்னும் சாப்பிடலடா, போய் நான் சாப்பிட்டு வந்துடுறோம், நீங்கள் வெயிட் பண்ணுங்க. ஆமாம் வசந்த், நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறோம், நீங்கள் வெயிட் பண்ணுங்க. டேய் ஏன்டா நிற்கிற, உட்காரு. இல்லை கார்த்திக், இருக்கட்டும். ஆமாம், பிரசாந்தும் அகில் எஸ்டர்டே அந்த பொண்ணுங்கள்ட்ட நம்பர் வாங்கினாங்களே, அது என்னாச்சு? டேய் அதை ஏன்டா கேட்குற, அவனுங்க சும்மா ஃபன்னுக்கு பண்ணியிருக்கானுங்க. ஃபன்னா? டேய் அந்த பொண்ணுங்க ரொம்ப பயந்துட்டாளுகடா. அதெல்லாம் அவனுங்களுக்கே தெரியும்டா. சரி சரிடா, அதெல்லாம் இருக்கட்டும். எஸ்டர்டே ஒரு சம்பவம் ஆயிடுச்சு தெரியுமா? என்னடா ஆச்சு? எதுவும் இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸா? அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குமான்னு தெரில, ஆனால் எனக்கு அது இன்ட்ரெஸ்ட்டு தான். அப்போ சீக்கிரம் சொல்லுடா. அது வந்து கார்த்திக், எஸ்டர்டே நந்தினி இருக்கால. ஆமாண்டா, நானுமே நந்தினி கிட்ட இன்னும் பேசவே இல்லைடா. ஏன் நந்தினிக்கு என்ன? அவள் ஹாலில் வந்து நின்றுட்டு பிரசாந்த் மாமா, அகில் மாமா, வசந்த் மாமான்னு ஏலம் போட்டுட்டு இருந்தா. ரைட்டு, அப்புறம்? அப்போது நான் மட்டும் தாண்டா ஹாலில் இருந்தேன். யாரா நம்மள மாமான்னு கூப்பிட்றது வந்து பார்த்தா நந்தினி. ரைட்டு, நம்ம பெரிய சொல்லி மாமான்னு கூப்பிட்டாலே என்ன விஷயம்னு கேட்கலான்னு கிட்ட போய் நந்தினி கூப்பிட்டேன். அப்புறம் என்னாச்சு? கூப்பிட்டோன்னே சடனாக திரும்பி பார்த்தா ஸ்லிப் ஆயிட்டு. ஸ்லிப் ஆயிட்டா? ஸ்லிப் ஆகி? ஏய் இருடா இருடா, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் ஆகலடா. ஏன்டா என்னடா ஆச்சு அந்த பொண்ணுக்கு? அடிக்கடி பட்டுச்சா? அடி பட்டிருக்கும், நான் தான் பிடிச்சிட்டேன். பிடிச்சிட்டியா? எங்கடா பிடிச்ச? டேய் சி, என்னடா கொஸ்டின் கேட்குற?
ஐ மீன் கீழே விழுகாம பிடிச்சிட்டியான்னு கேட்குறேன்டா. ஆமாண்டா விழுந்துருப்பாடா, அதனால நான் தான் பிடிச்சேன். இவனுக்கு வந்த வாழ்வை பாரு. சரி மேலே சொல்லு. பிடிச்ச உடனே கண்ணை மூடிக்கிட்டாடா. ஆ அப்புறம்? அப்புறம் என்ன, கண்ணை திறந்து பாரு நந்தினி, நீ கீழே விழுகல நான் பிடிச்சிருக்கேன் அப்படிங்கிற. என்னை விடுங்க மாமா, என்னை விடுங்க மாமான்னா. ஆ அப்புறம் என்னடா பண்ண? டேய் ஒன்றும் பண்ணலாம் இல்லை, அவ்வளோதான், சீன் முடிஞ்சிருச்சு. பெரிய ஆள்றா நீங்களாம், எனக்கு தாண்டா ஒன்றுமே செட் ஆக மாட்டுது. அவனுங்க என்னன்னா வந்த உடனே ரெண்டு ஃபிகரை உஷார் பண்ணிட்டானுங்க. நீ என்னன்னா வீட்டுக்கு வந்த பிள்ளையையும் உஷார் பண்ணிட்ட. டேய் நான் உஷார்லாம் பண்ணலடா, அவள் ஸ்லிப்பானா நான் பிடிச்சேன் அவ்வளோதான்டா. என்னடா டக்குன்னு உஷார் பண்ணிட்டேன்லாம் சொல்லிட்டு இருக்க. எப்படியோ நீயும் வாழ்ந்துட்டல்லடா. நான் மட்டும்தான் கடைசி வரைக்கும் பிரம்மச்சாரியாவே இருந்து செத்து போயிடும் போல. நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்டா, நீ இப்படியே இருந்து இப்படியே செத்துடணும். போங்கடா போங்க, எல்லாரும் நல்லா இருங்க. கார்த்திக் வசந்த் போலாமா? கார்த்திக் நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில தானே நின்றுட்டு இருக்கோம், நீங்களும் வெளியில வாங்க. ஆ அந்த வந்துட்டோம்டா. சரி வாடா போலாம்.
என்னடி காலையிலே சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்ட மாதிரி இருக்கு?
ஆமாம், பின்ன உங்களை மாதிரி நான் என்ன தூங்க முடிஞ்சியா?
இனியா நம்மளை தூங்கு மூஞ்சின்னு இவ சொல்கிறா பாரு. அதான் பாரு பிரீத்தி எப்படி சொல்கிறான்ட்டு. மார்னிங் எட்டு மணிக்கு நம்ம கம்பெனி கிளம்பும் போதெல்லாம் நல்லா தூங்கிட்டு இருப்பா. மேடம் பத்து மணிக்கு தான் எழுந்திருப்பாங்க. இப்போ என்னன்னா இவ்வளோ சீக்கிரம் எழுந்திரிச்சு உட்காந்துருக்காங்க, என்ன கதைன்னு தெரியலையே.
நான் ஒன்றும் பத்து மணிக்கெல்லாம் எழுந்திருக்க மாட்டேன்டி, நான் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிருவேன்.
சீக்கிரமானா எத்தனை மணிக்கு நீயே சொல்லு.
நீங்கள் கம்பெனி கிளம்புவீங்களா? நீங்கள் கிளம்பி வாசலை விட்டு தாண்டும் போதெல்லாம் நான் முழிச்சிருவேன்.
அது என்ன மேடம், நாங்கள் கம்பெனி கிளம்பி போகும்போது தான் நீ முழிக்கணும்னு இருக்கா? நாங்கள் எழுந்திருக்கும் போதே நீ எழுந்திருக்க வேண்டியதானே?
அதான் இதுக்கப்புறம் நானும் ஒர்க் போக போகிறேனே, அப்போ நானும் சீக்கிரம் தான் எழுந்திரிச்சாகணும்.
ஆமாம் வினோ, ஆனால் ஒன் வீக் கழிச்சு தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். உனக்கு ஓகே தானே?
அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லடி, நீங்கள் எப்போ போகிறீங்களோ அப்போயே தான் நானும் போவேன்.
உனக்கு பிரச்சனை இல்லைன்னா எங்களுக்கும் ஓகே தான். ஆமாம் இனியா, நீ ஏன் இவ்வளோ சீக்கிரம் எழுந்திரிச்சிட்ட? கொஞ்ச நேரம் தூங்கியிருக்கலாம்ல.
ஆமாண்டி, எப்போதுமே நீங்கள் சீக்கிரம் தானே எழுந்திரிச்சு கிளம்புறீங்க. நீங்கள் ரெண்டு பேருமே கொஞ்சம் தூங்கியிருக்கலாம்.
இல்லை வினோ, லேட்டாக எழுந்திரிச்சோன்னா அப்புறம் அதுவே பழக்கமாயிரும்ல, அதனால தான் சீக்கிரமே எழுந்திரிச்சிட்டேன். நீ சொல்கிறதும் கரெக்டு தான் இனியா. சரி வினோ, இன்னைக்கு என்ன பிளான்?
என்ன ஊர் சுற்றுற ஊர் சுற்றுறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பிளான்னு நீ கேட்குறா பாரு.
சொல்லுடி, இன்னைக்கு என்ன பிளான்?
இன்னைக்கு என்ன பிளான் எனக்கே தெரியலடி, எங்கே போகணும்னு சொல்லுங்க போகலாம்.
இனியா நீ சொல்லு, எங்கே போகலாம்? எனக்கும் ஒன்றும் தெரிலடி. இங்கே நம்ம ஊரை சுற்றி பார்க்கணுன்னா கோயில் போகலாம், வயலுக்கு போகலாம், வேறு எங்கே போகிறது? இங்கே பார்க்கா பீச்சா? அதெல்லாம் ஓகேடி, நம்மளும் வினோ கூட சேர்ந்து மாங்காய் அடிக்க போகலாமா? பிரீத்தி, நீயும் அவ கூட சேர்ந்துட்டியா?
ஏ என்னை பார்த்தா உங்களுக்குலாம் எப்படி தெரியுது? ஏதோ அக்யூஸ்டை ட்ரீட் பண்ணுற மாதிரி ட்ரீட் பண்ணுறீங்க.
போடி மாங்காய் திருடி.
ஏ நான் திருடலாம் இல்லடி, என்னன்னு இப்படி சொல்கிறீங்க?
அன்னைக்கு தான் சொன்னாங்களே உன் லட்சணத்தை. இனியா அதெல்லாம் ஒரு ஜாலி இனியா, உனக்கு தெரியல போ. பிரீத்தி, நீயும் சின்ன பொண்ணு மாதிரி பேசாதடி. போ இனியா, ஜாலியாக இருக்கணும், என்ஜாய் பண்ணணும். என்ஜாய் பண்ணுறதுக்கெலாம் வயசு வித்தியாசமே கிடையாது இனியா, ஜாலியாக இருக்கணும். ரொம்ப நல்லா இருக்குடி உங்கள் கதை.
போய் நீ எப்போ பார்த்தாலும் நீ பாடம் எடுத்துகிட்டே தான் இருக்க.
நல்லதுக்கே காலம் இல்லைப்பா. சரி நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு எங்கே போகலாம்? ஏ பிரீத்தி, எங்கே போகிறோன்னு கேட்குறதெல்லாம் இருக்கட்டும், இன்றைக்கி நீ கோவில் போகணும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. ஆ தெரியும்டி, அது ஈவினிங் தானே கோவில் போகணும், அப்போ ஈவினிங் பார்த்துக்கலாம்.
இன்னைக்கு ஆத்துக்கு போகலாமாடி?
ஆத்துக்கா? ஆத்துக்கு போய்
இனியா, நீ வாட்டர் சர்க்கஸ் விட்டுருக்கியா?
அதெல்லாம் பெரிய பெரிய பார்க்கில் தானடி செட் பண்ணி வச்சுருப்பாங்க.
வா, நான் உன்னை இன்னைக்கு நேச்சுரலான வாட்டர் சர்க்கஸ்க்கு கூட்டு போறேன்.
இனியா அவள் எங்கே போகலான்னு சொல்கிறான்னு இன்னமும் உனக்கு புரியல? நெய்வாய்க்கா போகலான்னு சொல்கிறா. ஐயையோ நான்லாம் வரலம்மா, அங்கே பெரிய பெரிய குழியெல்லாம் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன், விழுந்துட்டா இறந்துருவோமா, நான் வரலப்பா.
என்னடி இப்படி பயந்து சாகுற?
வினோ கேட்டியா, அங்கே பெரிய பெரிய குழி இருக்குமா, விழுந்துட்டா இறந்துருவோமா, அப்போ இவளுக்கு சாவறதுன்னா பயம் போல. ஆமாம், பின்ன சாகணும்னு சொன்னால் நீ என்ன சிரிச்சுக்கிட்டே செத்துருவியாடி? நீங்கள் போய் சாகுறீங்கன்னா சாகுங்கடி, நான்லாம் வரல, எனக்கெல்லாம் நிறையா வாழணும். அம்மாடியோ, கூட பிறந்த தங்கச்சிங்களே நீங்கள் போய் சாகுறீங்கன்னா சாகுங்க, நான் வரலங்கிறா.
இனியா, நம்ம எங்க போனாலும் மூணு பேரும் ஒன்னா தானே போவோம். அப்ப சாகுறதுனாலும் ஒன்னா தான் சாகணும், சரியா?
ஐயோ இந்த விளையாட்டுக்கெல்லாம் நான் வரலம்மா, என்ன விட்டுருங்க. என்ன இனியா அவ்வளோ பயமா? சேச்ச, நானாவது பயப்படுறதாது, ஆனால் தண்ணினா கொஞ்சம் பயந்தாண்டி. வினோ கூட்டு போய் அவளை ஆழத்தில் தள்ளிட்டு வந்துடலாமா?
ஆமா பிரீத்தி, அவளை கூட்டிட்டு போய் கொஞ்சம் பயம் காட்டிட்டு வரணும்.
பாவண்டி அவ, அவளுக்கு நீச்சல் அடிக்க தெரியாது, ஃப்ரீயாக விடு.
ஆஹா, அவளுக்கு மட்டும் நீச்சல் அடிக்க தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, நம்ம ரெண்டு பேரும் கொண்டு போய் ஆழத்துல விட்டுட்டு அவ ஓடி வந்துருவா தெரியுமா?
ஏ என்னடி பேசுறீங்க? நீங்கள் ரெண்டு பேரும் என் தங்கச்சி, நான் எப்படி உங்களை அம்போன்னு விட்டுட்டு வருவேன்? ஏ இப்போ தானடி நீங்கள் போய் சாகுறீங்கன்னா தனியாக சாகுங்க, நான்லாம் வரலன்னு சொன்னேன்.
அவ அப்படிதான் ரீலா ஓட்டிட்டு இருப்பா. நம்ம மதியானம் போல போல ஆத்துக்கு, சரியா?
மதியானம் போல் போகலாம் இனியா, போய் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு வரலாம், குளிக்கலாம் வேணாம் சரியா? குளிக்கலாம் வேணாம்னா அப்போ சரி, வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம். ஆ இது நல்லா இருக்கே. பாத்தியா வினோ, குளிக்கவான்னு கூப்பிட்டதுக்கு வர முடியாதுன்னா நான் வேடிக்கை பார்க்க மட்டும் வரேங்கிறா பாரு.
சரி விடுடி, அவளை பத்தி தான் தெரியும்ல. சரி வாங்க கிளம்பலாமா?
வாங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு போகலாம். இல்லை இனியா, அம்மா வீட்டிலே இல்லை, அம்மா சின்ன பொண்ணத்தை கூட வெளில போயிருக்காங்க.
அதான் அம்மா வீட்லயே இல்லையாமே, வாங்க கோமதியை தேட்ட சொல்லிட்டு கிளம்பலாம்.
சரி ஓகே வாங்க போகலாம்.
ஏன் இனியா என்னடி பண்ற? காலை தூக்கி கல் மேல வச்சிருக்க, அப்புறம் எதுக்குடி ஆத்துக்கு வந்தோம்?
ஏ லூசு, கீழே காலை வைடி, ரொம்ப ஜாலியாக இருக்குது, செம்ம ஜில்லுன்னு இருக்குது தண்ணி. ஐயோ நான்லாம் இந்த ஆட்டத்துக்கு வரலப்பா, நீங்களே விளையாடுங்க.
ஏன் அப்புறம் எதுக்குடி வந்திருக்கோம்? ஜாலியா விளையாடுறதுக்கு தானே வந்தோம். காலை கீழே வை இனியா.
இனியா தண்ணி கம்மியாக தாண்டி இருக்கு, அவ்வளோவா இழுக்க கூட இல்லை, நீ பயப்படாமல் காலை கீழே வையேன். பார்க்க நல்லா தாண்டி இருக்கு, ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஸோ நீங்களே விளையாடுங்க பரவாயில்ல. போடி பயந்தாங்கோலி.
இன்னைக்கு பாரு, எல்லாரும் நனைஞ்சு போய் தான் வீட்டுக்கு போக போறோம்.
ஏன் இனியா நம்ம ஆற்றுக்கு வந்தோன்னு அம்மாவுக்கு தெரிஞ்சா திட்டுவாங்களா? ஆ இப்போ நல்லா கேளு, வரத்துக்கு முன்னாடி ஜாலியாக குதிச்சுட்டு தானே வந்த, இப்போ ஏன் பயப்படுற? இல்லடி இப்போ தான் யோசித்தேன், அதான் கொஞ்சமாக பயமாக இருக்குது.
அதெல்லாம் அம்மா கேட்டா நான் சொல்லிக்கிறேன்டி, நீங்க ஃப்ரீயா இருங்க. தண்ணி கம்மியாக தானே போகுது, தண்ணி நிறையா போனால் தான் ஆற்றுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தண்ணி கம்மியாக தானே இருக்கு, பரவாயில்ல பார்த்துக்கலாம்.
ஆமாம் வினோ, ஆற்றுல ரொம்ப ஜாலியாக இருக்குது, நீ டெய்லியும் வருவ தானே?
டெய்லி எல்லாம் வர மாட்டேன்டி, எப்பயாச்சும் தான். அதுவும் சின்ன பொண்ணாத்த கூட வந்தாங்கன்னா அதுவுமே வர முடியாது.
ஏன்டி சின்ன பொண்ணாத்த எதுவும் திட்டுவாங்களா?
திட்டலாம் மாட்டாங்க, டேரெக்டாக வந்து அம்மா கிட்ட போட்டு கொடுத்துருவாங்க.
அப்பப்பா அம்மாவுக்கு பயப்படுற ஆள் தான் நீ. இனியா குளிச்சுட்டு போகலாமா இனியா? பிரீத்தி வேடிக்கை பக்கம் தானடி சொல்லி கூப்பிட்டு வந்தீங்க, இப்போ என்னடி குளிக்கலான்றீங்க? சும்மா குளிச்சுட்டு போகலாம் வா, இறங்கு கீழே இறங்கு. பிரீத்தி அமைதியாக இரு பிரீத்தி, தலைகளே விட்டுறாதடி, நான் செத்துருவேன். என்னது செத்துருவியா? என்ன இந்த தண்ணியில் விழுந்து நீ செத்துருவ? என்னடி தண்ணியை பார்த்து ஏன்டி இவ்வளோ பயப்படுற?
வேணாம் வேணாம் பிரீத்தி, வேணாம் பிரீத்தி, அப்புறம் நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
ஏ அவதான் பயப்படுற ஆள பிரீத்தி, விடு பிரீத்தி.
சும்மா இனியா, ஃபன் ஃபன். நீ ஃபன்னும் பண்ண வேணாம், ஒன்றும் பண்ண வேணாம், நீ மட்டும் என்ஜாய் பண்ணு, என்ன ஆளை விட்டுரு. அப்புறம் இனியா, உன்னோட வீக்னஸை மைக் போட்டு சொல்லிடலாமா? அமைதியாக இரு பிரீத்தி. ஹலோ ஹலோ மைக்கஸ்டிங், எங்கள் இனியாவுக்கு எதை பார்த்து பயம்னா தண்ணியை பார்த்து தான் பயம். யாருக்காச்சும் எங்கள் இனியா மேலே கோவம் வந்துச்சுன்னா அப்படியே ஆற்று பக்கத்து கூட்டிகிட்டு வந்து தண்ணியில் தள்ளி விட்டுருங்க.
பிரீத்தி அமைதியா இரு, இங்கெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க, அப்புறம் அவளோட வீக்னஸ் தெரிஞ்சு வம்பிழுக்க போறாங்க.
நான் வீட்டுக்கு போகிறேன்டி, போங்கடி. ஏ இனியா, சும்மா தான் இனியா உங்கள்கிட்ட, நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன். எனக்கு தெரியும் பிரீத்தி, நீ வினோ மாதிரி கிடையாது.
அதான் உனக்கு சப்போர்ட் பண்ணல, என்னை செருப்பாலே அடிச்சுக்கணும்.
அம்மாடி இனியா, பிரீத்தி, வினோ எங்கம்மா இருக்கீங்க? வினோதினி.
ஆ அத்தை, நாங்கள் அந்த ஆத்து சைடு தான் இருக்கோம், வாங்க.
என்னாச்சுடி சின்ன பொண்ணு இவ்வளோ வேகமாக கூப்பிட்டுட்டு வராங்க? அதான் ஒன்றும் புரியல பிரீத்தி, என்னாச்சுன்னு தெரியலையே. அத்தை என்னாச்சு தான், ஏன் அழுகுறீங்க? அழுகுறாங்களா? அம்மாடி இனியா, அம்மா என் கூட தான் அம்மா கடைக்கு வந்தாங்க. கடைக்கு போன இடத்துல மயங்கி விழுந்துட்டாங்கம்மா. அம்மாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம்மா.
என்னத்த சொல்றீங்க, ஹாஸ்பிட்டல்லையா?
சின்ன பொண்ணத்தான் எங்கள் அம்மாவுக்கு ஒன்றும் ஆகலைல்ல? அத்தை சொல்லுங்க அத்தை, எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க? நம்ம ஊர் ஜிஹெச்சில் தான்மா, சீக்கிரமாக வாங்க மக்களே.
வாங்கத்த போலாம்.
பிரீத்தி, நீ வீட்டுக்கு போயிட்டு ஏடிஎம் கார்டு எடுத்து பணம் எடுத்துட்டு வா. ஆ சரி இனியா.
என்னடா வாட்டர் வாங்கிட்டு வரேன்னு போனானுங்க, வாட்டர் பாட்டில் செஞ்சுட்டு இருக்கானுங்களோ? பிரசாந்த், அவனுங்களை பற்றி உனக்கு தெரியாதா? அவனுங்க எங்கே போனாலும் லேட்டாக தான் வருவானுங்க. டேய் டைம் இப்போவே டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு. எவ்வளோ வெயில் அடிக்குது பாரு, வெயிலில் நிற்க வச்சிருக்கானுங்க. டேய் ரொம்ப ஹாட்டாக இருந்துச்சுன்னா காரில் ஏசி போட்டு உட்கார்றா. எப்போதுமே ஏசியில் தானடா இருக்கும், பரவாயில்ல. பிரசாந்த் அங்கே கொஞ்சம் பாரு, அங்கேருந்து வரது பிரீத்தி மாதிரியே இருக்கு. அந்த பொண்ணுங்களா? அவங்க மெயின் ரோட்டுக்கெல்லாமா வருவாங்க? டேய் எல்லாரும் வரலடா, பிரீத்தி மட்டும் தான் வரா. அவ மட்டுமா? ஏ பிரீத்தி பஸ் வருது பாரு. ஏ பிரீத்தி,
உன்னை தென்றல் தீண்டவும் விடமாட்டேன்.
பிரீத்தி உனக்கு அறிவு இருக்கா? முன்னாடி எவ்வளோ பெரிய பஸ் வருது, அது கூட தெரியாம ரோடு கிராஸ் பண்ற?
என்னை விடுங்க ப்ளீஸ், நான் அவசரமாக போகணும், என்னை விடுங்க.
ஏய் கொஞ்சம் நான் விட்டுருந்தா நீ செத்துப்படி.
என்னை விடுங்க ப்ளீஸ், எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, என்னை விடுங்க, என்னை விடுங்க ப்ளீஸ், என்னை விடுங்க.
ஏய் பிரீத்தி, நம்ம எங்க நிக்கிறோம் பாரு, நம்ம நடு ரோட்ல நிக்கிறோம்.
என்னை விடுங்க, விடுங்க.
ஏய் கத்தாத, நானே விட்டுறேன் இரு. ஹலோ மிஸ் பிரீத்தி, என்னாச்சு சொல்லுங்க, என்னாச்சு? எது எமர்ஜென்சியா?
நீங்கள் வழி விடுங்க, நான் போகணும், எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், ப்ளீஸ் நான் வருங்க.
பிரீத்தி, நான் உங்க கம்பெனி சிஇஓவா கேட்கல, ஆஸ் யூஷுவல் உங்க ஃப்ரெண்டா நான் கேட்குறேன், என்னாச்சு?
எங்கள் அம்மா ரோட்டில் மயங்கி விழுந்துட்டாங்க, அவங்கள ஜிஹெச்சில் வச்சுருக்காங்க, நான் போகணும் அவசரமாக.
Okay cool cool cool. இப்படியே நடந்து போனீங்கன்னா எவ்வளோ நேரத்துக்கு நடந்து போவீங்க? வாங்க நாங்கள் ட்ராப் பண்ணுறோம்.
இல்லை சார் பரவாயில்ல இருக்கட்டும், நான் நடந்தே போய்க்கிறேன் சார்.
அவளை ஏற சொல்கிறா, ட்ராப் பண்ணுறோம்னு சொல்லு. கமான் பிரீத்தி, கார்ல ஏறு, நாங்களே ட்ராப் பண்ணுறோம்.
Okay sir, thank you. அம்மா உங்களை யாரும்மா தனியாக போக சொன்னது?
மக்களே இனியா, பிரீத்தி, வினோதினி, அம்மாவுக்கு ஒன்றுமே இல்லைடா, அம்மா ரொம்ப நல்லா இருக்க, கொஞ்சமாக கிறக்கிட்டு வந்துருச்சு அவ்வளோதான்.
அம்மா காலையில் சாப்பிடாம வெளியில் போயிட்டேன்டா, அதனால தான் மயக்கம் வந்துருச்சு, வேற ஒன்றுமே கிடையாது. அழுவாதீங்கடா மூணு பேரும். அம்மா எங்களுக்கு உங்களை விட்டா யாருமா இருக்கா? ஏம்மா அப்படி பண்ணுறீங்க?
அம்மா சாப்பிடாம கூட போகிறதுக்கு என்னம்மா அவசரமான வேலை இருக்குது? ஏம்மா அப்படி பண்ணுறீங்க? அம்மா நான் ரொம்ப பயந்து போயிட்டேம்மா, ஏம்மா அப்படி பண்ணுறீங்க?
மக்களே இனியா, நீ ஏன் இப்படி அழுகலாமா இனியா? உன் தங்கச்சிகளுக்கெல்லாம் நீ தான் ஆறுதலாக இருக்கணும். அம்மாவே இல்லாமல் போயிட்டாலும் நீ தான் உன் தங்கச்சிங்களை பார்த்துக்கணும். ஏம்மா இப்படியெல்லாம் பேசுறீங்க?
அம்மா இப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா, ரொம்ப கஷ்டமாக இருக்குமா.
என் வினோ தங்கம், அம்மாவுக்கு ஒன்றுமே இல்லைடா, நல்லா இருக்கேன், நீ அழுகாத. பிரீத்திமா நீ அழுகாதம்மா, அம்மா நல்லா தானே இருக்கேன். சரிம்மா, நாங்கள் அழுகலம்மா, நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்கம்மா.
மக்களே இனியா, பிரீத்தி, வினோ மூணு பேரும் வெளில வாங்கம்மா. அம்மா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும். இப்போ தான் டாக்டர்கிட்ட போய் பேசிட்டு வந்தேன்.
ஆ சரி த.
பிரீத்தி, வினோ வாங்க போகலாம். அம்மாடி இனியா, பிரீத்தி, வினோ, அம்மாவுக்கு லோ பிபி ஆயிடுச்சாம்மா, அதனால தான் மயங்கி கீழே விழுந்துட்டாங்களாம். வேற எந்த பிரச்சனையும் இல்லையா. அத்தை மார்னிங்கே அம்மா கிளம்பி வந்தாங்களே, எங்கத்த வந்தாங்க? அதுவாம்மா, சிங்காரா அண்ணனுக்கு உங்கள் அப்பா கால் பண்ணியிருந்தாருமா. அதை நான் போய் சொன்னேன். உடனே அம்மா கிளம்பி என் கூடவே வந்துட்டாங்கம்மா. ஏன் அத்தை, எங்கள் அப்பா எங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ண மாட்டாங்களா அத்தை? எங்ககிட்டயும் ஃபோன் இருக்குல்ல அத்தை, எங்கள் ஃபோன் நம்பருக்கெலாம் கால் பண்ணால் என்னத்த? இனியா, நீ ஒன்றுமே கவலைப்படாத. உங்கள் அப்பா உன்னை பற்றி தான் நிறைய பேசினாராம், சிங்காரா அண்ணன் சொன்னார்.
போய் சொல்லாதீங்க அத்தை, எங்களுக்கு தெரியும் எங்கள் அப்பா எங்களை பற்றி பேசியிருக்க மாட்டாரு.
எங்களை இவ்வளோ கஷ்டப்படுத்துறாரு அத்தை, நாங்கள் என்னத்தை பாவம் பண்ணோம்? நாங்கள் மூணு பேருமே பொண்ணாக பிறந்தது தான் அத்தை நாங்கள் பண்ண பெரிய பாவமே. அம்மாடி இனியா, நீ ஏன் இப்படி பேசலாமா? உன் தங்கச்சிங்களுக்கெல்லாம் நீ தான் ஆறுதலாக இருக்கணுமா. சரி அத்தை, ரொம்ப thanks அத்தை, அம்மாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததுக்கு. என்ன மக்களை எப்படி பேசுகிற? உங்கள் அம்மா உங்களுக்கு மட்டும் அம்மா கிடையாது, எனக்கும் கூட பிறக்காத அக்கா. என் அக்காங்கிற அன்பில் தான் நான் கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தேன்.
ஓகே அத்தை, thanks அத்தை.
சின்ன பொண்ணு அத்தை, ரொம்ப thanks, நல்ல நேரத்தில் நீங்கள் கூட இருந்தீங்க. பரவாயில்லம்மா, இதில் என்னம்மா இருக்குது?
சரி அத்தை, நாங்கள் அம்மாவை போய் பார்க்குறோம்.
சரிம்மா, நீங்கள் பாருங்க.
இனியா, பிரீத்தி வாங்க அம்மா கிட்ட போகலாம். வா வேணும்.
வா வினோ.
அந்த பொண்ணுங்களோட அம்மா நல்லா இருக்காங்களாக்கா?
ஆமாப்பா, நல்லா இருக்காங்க. நீங்கள் பெரிய வீட்டு ராஜசேகர் அண்ணன் பசங்க தானப்பா தம்பி?
ஆமாக்கா. ஆக்சுவலாக அவங்க அம்மாவுக்கு என்னக்கா ஆச்சு?
அதுவா தம்பி, எங்கள் வீட்டு பக்கத்தில் சிங்காரன்னு ஒரு அண்ணன் இருக்காங்கப்பா. அவருக்கு தான் அந்த அக்காவோட வீட்டுக்காரு ஃபோன் அடிப்பார். அதை வந்து சொன்னேன், உடனே அவங்க வீட்டுக்கார்கிட்ட பேசணும்னு வேகமாக வந்தாங்க. போகிற வழியிலே மயங்கி கீழே விழுந்துட்டாங்கப்பா.
ஆமாக்கா, அந்த பொண்ணுங்களோட அப்பா எங்கே இருக்காங்க?
அந்த கதையை ஏன்ப்பா தம்பி கேட்குறீங்க? அவர் வெளிநாட்டுக்கு போய் பத்து வருஷம் ஆகுதுப்பா.
அவர் ஒரு ஃபோனு கூட அந்த பிள்ளைங்களுக்கு பண்ணி பேச மாட்டார்.
என்னக்கா சொல்கிறீங்க? எப்படிக்கா பெத்த பொண்ணுக்கிட்ட பேசாமல் இருக்காங்க?
தம்பி, அவருக்கு மூணுமே பொம்பளை பிள்ளையா பிறந்ததுனால அந்த மூணு பிள்ளைங்களையுமே அவருக்கு பிடிக்காதுப்பா. இந்த பிள்ளைங்கெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போதே விட்டுட்டு போயிட்டாரு. அவர் இப்போ எந்த நாட்டில் இருக்காருன்னு கூட எங்களுக்கு தெரியாது. அந்த மூணு பொண்ணுங்களுமே ரொம்ப பாவம்ப்பா. சின்ன பிள்ளையிலேருந்து அவங்க அம்மா தான் பார்த்துக்கிறாங்க. அதனால தான் அவங்க அம்மாவுக்கு ஒன்றுன்னொன்னா அந்த மூணு பிள்ளைங்களும் ரொம்ப துடிச்சு போயிட்டாளுக.
ஓ அப்படியாக்கா, சரி ஓகேக்கா, thank you.
சரிப்பா. எப்படிப்பா இனியா பிரீத்தியெல்லாம் தெரியும்?
அந்த ரெண்டு பொண்ணுங்களும் எங்கள் கம்பெனியில் தாக்கா ஒர்க் பண்ணுறாங்க, அப்படி தான் தெரியும்.
சரிப்பா சரிப்பா. இந்த ரூமில் தான்ப்பா ராணி அக்காவை வச்சுருக்காங்க. நீங்கள் போய் பார்க்கறதுனா பாருங்க.
ஆ ஓகேக்கா, thank you. Sir yesterday எவ்வளோ ஜாலியாக அந்த பொண்ணுங்களை கலாச்சிட்டு இருந்தோம். ஆனால் அந்த பொண்ணுங்க வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்குன்னு சத்தியமாக தெரியாதுடா. பாவம்டா அவளுக்கு. ஆமாம் பிரசாந்த், ரொம்பவே பாவம். அந்த அக்கா சொன்னது கேட்டியா? அந்த பொண்ணுங்களுக்கு அவங்க அம்மா மட்டும்தானா? நம்மளோட ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்காங்க நமக்காக கவலைப்படுறதுக்கு. ஆனால் அந்த பொண்ணுங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றுனாலும் அவங்க அம்மா தான் பார்த்துக்கணும். அவங்க அம்மாவுக்கு ஏதாவது ஒன்றுனாலும் அந்த பொண்ணுங்க தான் பார்த்துக்கணும். ஆமாம் அகில், இந்த மாதிரி லைஃப்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். பாவம் அந்த பொண்ணுங்க. ஓகேடா, பிரீத்தி இனியா வந்ததும் சொல்லிட்டு கிளம்பலாம். ஆமாம், வசந்த் கார்த்திக்கும் கால் பண்ணாங்களா? ஆமாண்டா, கால் பண்ணானுங்க. நான் வர சொல்லியிருக்கேன், வந்துருவானுங்க. ஓகேடா. பிரீத்தி இனியா இப்போ தான் கேட்டோம், லோ பிபிங்கிறதுனால தான் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களாம். அழுகாதீங்க, ரொம்ப பெரிய இஷ்யூலாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் இருக்கோம், பார்த்துக்கலாம், சரியா?
Thank you sir. Thank you sir.
It's okay Preethi, அழுகாத. வினோ இனியா உங்களுக்கும் தனியாக சொல்லணுமா? அழுகாதீங்க, விடுங்க, ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம்.
Okay sir. Okay sir.
Sir நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க சார். ரொம்ப thanks.
இல்லை, நாங்கள் இருக்கோம். டிஸ்சார்ஜ் பண்ணதுக்கப்புறம் அம்மா உங்களை எல்லாம் வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு போகிறோம். ஆமாம், ஃபிஃப்டி மினிட்ஸில் அம்மாவை டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க. டிஸ்சார்ஜ் பண்ணதும் உங்கள் எல்லாரையும் வீட்டில் ட்ராப் பண்ணிட்டே நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்.
இல்லை சார் வேணாம், உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
இதில் என்ன சிரமம் இருக்க போகுது? நீங்கள் சைலண்ட்டாக இருங்க, நாங்கள் பார்த்துக்கலாம்.
இல்லை சார், எங்களுக்காக.
லிசன், நாங்கள் தான் இருக்கோம்னு சொல்கிறோம்ல, இருக்கோம்.
பிரீத்தி இனியா அவங்க தான் இருக்கேன்னு சொல்கிறாங்களே, விடுங்க. ரொம்பவே thanks sir. பிரீத்தி இனியா நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்கடி, நான் அம்மாவோட திங்ஸ்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு வரேன்.
ஓகே போ வினோ.
கண்களில் சோகம் என்ன, காதலால் காவல் செய்வேன்.